அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். இந்த ஷார்ட்ஸில் நம்ம என்ன பார்ப்போம்னா, சுவாமிக்கு பூஜை பண்ணும்போது வீட்லேயும் சரி இல்லை வெளியிடங்களையும் சரி பூஜை பண்ணும்போது தோளில் துண்டு போடக்கூடாது, தலையில் தொப்பி போடக்கூடாது, தலப்பா கட்டக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஏன்னா அவர் ஆண்டவன், நாமெல்லாம் அடிமை என்கின்ற அர்த்தம். அவர் பரமாத்மா, நாமெல்லாம் ஜீவாத்மா. அப்போ இந்த ஜீவன்கள் வந்து பரமாத்மாவை நம்பி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது லீடர்ஷிப் குவாலிட்டியை நாம் காமிக்கக்கூடாது. நமக்கு லீடர் அவர் தான். அந்த வகையில் தான் அப்போ லீடர் முன்னாடி நாம் குனிந்து போக வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் தலை குனிந்து நம்ம வணக்கம் செலுத்துகிறோம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இறைவன் முன்னாடி நாம் எல்லாரும் நாம் சிறியவர்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை புரிந்து கொள்வதற்காகத்தான் தோளில் துண்டு போடக்கூடாது, தொப்பி போட்டுன்னு சாமி கும்பிடக்கூடாது, தலப்பா கட்டின்னு சாமி கும்பிடக்கூடாது, இதெல்லாம் சொல்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் இதுதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு அன்பின் வெளிப்பாடு தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். நன்றி.